ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்காக வந்து நான் வந்து எப்பயும் வந்து உயிரவும் கொடுப்பேன். அதே மாதிரி வெண்பாக்காகவும் வந்து நான் வந்து எப்பயும் உயிரவும் வந்து கொடுப்பேன். இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன எதுக்கான இந்த விஷயத்தை வந்து அவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து கேட்குறாரு, என்ன சார் நீங்கள் வந்து அவங்க அக்கா வந்து இவ்வளோ டைம் வந்து சொல்லியும் நீங்கள் வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பலைன்னா அப்போ மல்லி மேலே வந்து உங்களுக்கு வந்து ஆசை இருக்குன்னு தானே வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. இதை வந்து பார்த்தாங்க, இதை வந்து கேட்டாங்க, காதால் வந்து கேட்டாங்க. யார் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் அன்னபூரணியும் இவங்க ரெண்டு பேருமே வந்து கேட்டாங்க. அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டை வந்து ஆயிட்டாங்க. அது ரெண்டுத்தையுமே வந்து கேட்டதுமே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அளவு கடந்த வந்து சந்தோஷம் வந்து வந்துருச்சு நம்ம மல்லிக்கு. நம்ம புருஷன் வந்து என் மேலேயே வந்து பாசமாக இருக்காரு, மல்லி இது வெண்பா மேலேயே வந்து பாசமாக இருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டாருல, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சு. சரி ஓகே, அவங்க அவ்வளோ சந்தோஷமானத்தில் வந்து நம்ம விஜயம் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் வந்து அந்த விஷயத்த வந்து சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம அரவிந்த் வந்து சொன்ன மாதிரி வந்து அவங்க மல்லி மேலே வந்து காதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து இந்த விஷயத்த வந்து அன்பு இருக்குது, காதல் இருக்குது, இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க மேலே வந்து வெறுப்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு லேடிக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. லேடிக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து வருவா ஒருத்தி, அவளை வந்து நீ வந்து க யாரும்மா நீ, எதுக்குமா நீ இங்கே வந்த, சாப்பாடு கொடுக்க வந்தேன்னா வந்து சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு வந்து கிளம்புமா, நீ எல்லாம் வந்து சாரை வந்து பார்க்கவெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து எதுக்காக வந்து மல்லி வந்து இது ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க, அந்த அம்மா வந்து எதுக்காக வந்து அப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து என்ன சொ யார் வந்து பண்ண வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா தாங்க வந்து பண்ணாங்க. ரஞ்சிதாவும் ராஜியும் வந்து பிளான் போட்டு வந்து பண்ணிட்டாங்க. அந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி மல்லி வந்து வசமாக வந்து போய் மாட்டிக்கிட்டாங்க. மல்லி வந்து எதுக்காக வந்து போனாங்க, அந்த இடத்துல வந்து என் புருஷன் வந்து இப்படி வந்து என்னை வந்து என் மேலேயே வந்து பாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கண்டிப்பாக வந்து என் புருஷனுக்கு வந்து நான் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வகை வகையாக வந்து சமைக்கிறாங்க. என் புருஷனுக்காக மதியம் வந்து நான் வந்து விருந்தே வைக்க போகிறேன், அதுவும் ஆஃபீஸ்லேயே கொண்டு போய் வந்து விருந்தே வந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து வகை வகையாக ஆசை ஆசையாக பாசம் பாசமாக வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு அந்த ஃபுட்டெல்லாம் வந்து செய்கிறாங்க. செஞ்சு அந்த ஆஃபீஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு போகும்போது அங்கே போனீங்கன்னா இவங்க தான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லி வச்சுருக்காங்களே, இப்படி வந்தால் இப்படி வந்து நீ வந்து அவளை வந்து கொடுத்துட்டு மட்டும் கிளம்புடி அப்படின்னு மட்டும் சொல்லி சொல்லிடு, மற்றபடியெல்லாம் வந்து நீ வந்து அவங்க கிட்ட வந்து அவளை வந்து உள்ளவே வந்து விடாத அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகே, இப்படி சொல்லுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ரி ஆனதும் மல்லிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வேலை செய்கிற ஆன்ட்டி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயே வந்து வந்துடுறாருங்க. விஜய் வந்து வந்ததுமே வந்து அந்த ஆன்ட்டி வந்து கேட்குறாங்க, சார் யார் சார் இவங்க, எதுக்காக வந்து சார் இங்கே வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே வந்து நிற்கிறாருங்க. என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நிற்கிறாரா, இல்லை எதுக்காக அப்படி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து மல்லி வந்து என் பொண்டாட்டி இல்லை, அவள் வந்து என் வீட்டில் வந்து வேலை செய்கிறவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு போகிறாரா, இல்லை வெண்பாவை வந்து பார்த்துக்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து ஹோம்மேடாக வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அந்த இடத்துல வந்து தன்னுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய இமேஜ் வந்து போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து அவருடைய இமேஜ் வந்து போனால் என்ன போனால் என்ன, என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்து என்ன தைரியம் வந்து குறைஞ்சிரும், என்ன கௌரவம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லாருக்குமே வந்து தெரியதான் வந்து போகுது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து தெரியதான் வந்து போக போகுது. அதை வந்து ஏன் இவங்க முன்னாடி வந்து என் பொண்டாட்டியை வந்து ஒரு வார்த்தை இதுக்கப்புறம் பேசினா உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கிட வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து ஆகிடும் நம்ம விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த இடத்துல வந்து அப்படி மட்டும் சொல்லியிருந்தாரு. நம்ம மல்லி வந்து அவ்வளோதான், வானத்தில் சொர்க்கத்திலே வந்து பறந்துருப்பாங்க, மிதந்து மிதந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.